வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் எவிக்ஷன் ப்ரொமோ. ஸோ யார் எவிக்ஷன் ஆகாங்கிறத நம்ம சேதுபதி வந்து காட்டுறாரு கார்டை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஃபேர் எவிக்ஷனா அன்ஃபேர் எவிக்ஷனா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா இனிமேல் எந்த டம்மி வாங்கினாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, ஓகேவா? ஏன்னா அந்த அளவுக்கு தான் கேம் இருக்குது. டாப் 5 பாருங்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். சபரிலாம் டாப் 5, விக்ரம் டாப் 5. யாரா நீங்கள்? நீங்களாம் எப்படி உள்ளே இருக்கீங்களே தெரியல. அப்புறம் வந்து திவ்யா கணேஷ், அதாவது அரோரா, இவங்க எல்லாத்தையும் நீங்கள் கணக்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் யார் வந்து கேம் விளாண்டா எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி மட்டும்தான் உள்ளே சேர்த்து நீங்கள் வந்து கொண்டு வரலாம். கரெக்டா? எல்லாரும் பார்வதி மட்டும்தான் கேமே ஆடுறாங்க, சரியா? நோ எவிக்ஷனா அப்படிலாம் கிடையாது. கார்டை காட்டிட்டு வெறுப்பேற்றிருக்காரு. எவ்வளோ கேவலம் பாருங்க. கார்டை காட்டியிருக்காப்புல மனுஷன். கார்டை காட்டிட்டு வந்து இல்லைன்னு வந்திருக்கு. எதுவுமே எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டாங்க ஏ அப்படின்ட்டு, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டகால்னு வந்து கார்டை காமிச்சிருக்கான். அப்போ எவ்வளோ கேவலமானவன் பாருங்க விஜய் சேதுபதி, எவ்வளோ கேவலம் பாருங்க. இது ஒரு பொண்ணோட எமோஷன்ஸு எப்படியாச்சும் kamal சார் இப்படி காட்டியிருக்காரா? கார்டை காட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து ப்ராங்கு சும்மா அடுத்த கார்டை காட்டினா எப்படி இருக்கும்? எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களாங்க சேதுபதியுடைய நிகழ்ச்சி. எனக்கே பார்த்துட்டு கேவலமா இருக்கு. இப்படி இதை காட்டியிருக்காங்க. இது ஏன் யாருங்க அவன்? ஒரு பொண்ணோட எமோஷன்ஸ்ல எப்படியா ஆடுவீங்கப்பா?
அதாவது நமக்கு வந்து தகவல் படி காட்டியிருக்காப்புல கார்டு எப்படி காட்டினோடனே எதுவுமே இல்லை, எல்லாம் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏ சுபிக்ஷா வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கு. அடுத்து இருங்க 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 அப்படிலாம் இல்லை, சும்மா ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அப்படியே எடுத்து சுபிக்ஷா தூக்கியிருக்காப்புல. சரி அடி பாவிகளா, சாண்ட்ரா கம்பேர் பண்ணும்போது சுபிக்ஷா என்ன பண்ணல இந்த வீட்டுல சொல்லுங்க? சுபிக்ஷா என்ன பண்ணலங்க சாண்ட்ரா கம்பேர் பண்ணும்போது? சாண்ட்ரா என்ன பண்ணிட்டா? கனி கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா பெஸ்ட் தான். ஆனா சுபி கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா வந்து என்ன பண்ணி கிழிச்சிட்டா? அப்போ யோசிச்சு பாருங்க. சரி கேவலமா இருக்கிற நிகழ்ச்சி இன்னும் எப்படி 14 நாள் எப்படி ஓட்ட போறோம்னே தெரியலையே. ஹெல்த் ஓகேவா, வீட்டுக்கு போறியா கேட்கும் போது அவ போல சொன்னான். இங்க பாருங்க, நான் இப்போ ஓப்பனா சொல்றேன் உங்களுக்கு, பிக் பாஸ் மாதிரி நிகழ்ச்சிகளை கனெக்ட் ஆகாதீங்க. ஓகே, நீ தான்ப்பா சாண்ட்ரா பிளேயர்னு சொன்ன. ஆமா ஆமா பிளேயர் தான், அதான் இப்பயும் சொல்றேன்டா. கனி கம்பேர் பண்ணும்போது நல்ல player, better player. Subiksha compare பண்ணும்போது she is not a பிளேயர்ல. Okay, அதை சொல்றேன், புரியுதாடா? இன்னொன்னு, இவ்வளோ டேலண்ட் இருக்க ஒரு நம்ம சாண்ட்ரா அதை கரெக்டான வழியில பயன்படுத்திருக்கணும். நல்ல அனலைசிங் ஸ்கில்ஸ் இருக்கு சாண்ட்ராக்கு, நல்லா ஜட்ஜ் பண்றாங்க மக்களை. பட் அதை வச்சு கேம் ஆடுறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது எவ்வளவு கேவலம் தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராக்கு அவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு. அந்த பாசிட்டிவ்ஸ் நீங்க காட்டி கேம் ஆடி இருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நடிப்பை போட்டு பேனிக் அட்டாக் வந்துருச்சு, பயமா இருக்கு, பாரு அப்படி ஒரு நீ தள்ளி விடுறியாடி, உன் வாழ்க்கையை முடிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டது எல்லாம் வந்து கேவலமா இருக்கு. Is Vinod better than Sabari? Sabari பொறுத்த வரைக்கும் அவர் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேக்குங்க. நான் இப்பயும் சொல்றேன், கேம்ல அவரும் செமையா ஆடிருக்கலாம், நிறைய இடத்துல வாய்ஸ் பண்ணிருக்கலாம். பட் அவர் வந்து பார்வதி ஹேட்டர் அப்படின்ற மாதிரியே உள்ள வாழ்ந்துட்டு போயிட்டார், எல்லாத்தையும் வந்து இது பண்ணாம. அது ஒண்ணுதான் சபரிக்கு வந்து வீழ்ந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு டைட்டில் இந்த குரூப்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா காணா வினோத். முதல்ல இருந்தே யாருக்கும் சப்போர்ட் இல்லை, யாருக்கும் பயஸ்ட் இல்லை, இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டார். ஓகே, அதனால எனக்கு தெரிஞ்ச வினோத் பக்காவா இருக்கும்.
நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வினோத் வந்து எப்பயுமே யாருக்குமே ரொம்ப இது பார்த்தது கிடையாது. கமருதீன் தப்பு பண்ணா கூட கமருதீனை கேட்டிருக்காரு. சில இடங்களில் சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் கமருதீனுடைய தவறுகளை சுட்டி காட்டியிருக்காரு. சரியா? கப்பு சபரிக்கா, டேய் என்னடா எப்படா மனசாட்சி இல்லாம பேசுவீங்க? அவ்வளவுதான், இனிமேல் நியூஸ் இருக்காது, அவ்வளவுதான். சுபா சும்மா ஜாலியா பண்ணிட்டு போயிடணும் ரிவ்யூ, அவ்வளவுதான். ஆக்சுவலா இந்த சீசனோட வின்னர் வந்து வினோத், ரன்னர் வந்து பாரு, இவ்வளவுதான். இதுதான் நடந்திருக்கணும். பட் இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், உள்ள வந்து வினோத்துக்கு சுத்துவாங்க பாருங்க. சபரியை இன்னமும் வந்து நல்லவனா காட்டுறதுக்கு சாண்ட்ரா வச்சு வினோத் அடிப்பாங்க பாருங்க. வினோத் வந்து சாண்ட்ரா முன்னாடி மயங்கி வந்துட்டு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடி பிடிப்பா. அதுக்கு உடனே சபரி பய வராதீங்க வராதீங்க வினோத் போகாதீங்கன்னு சொல்லி அப்படி பண்ணுவா, நடிப்பா, கத்துவா, அரளுவா. அப்ப சபரிக்கு என்ன இன்னும் வந்து பரவாயில்லையே பயங்கரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டு பாருங்க. வா, சாரி கைஸ், சரி நல்லா பிடிச்சிருச்சு. All the fake characters are in there now. Sabari is number 1 fake. கண்டிப்பாக. ஏவியா ஏவிலாம் இருக்காதுங்க. வா முருகா, ஏன்டா இன்னைக்கு இப்படி இருக்கு? ப்ரோ பாரு வெளியே வந்தா அப்புறம் ஏதாச்சும் அப்டேட் பண்ணியிருக்காளா? இல்லை, இன்னும் எதுவும் போடல. எல்லாரும் மேலேயும் தப்பு இருக்கு அண்ணா. ஓகே, திவாகர் சப்போர்ட் பாரு. அப்படியா? ரியல் நடிப்பு வரைக்கும் ஸ்கேம்ட்ரா ஒன்லி. ஓகே, ரொம்ப கோல்டு இருக்கு போல. இங்க நல்லா குளிர் சென்னையில பயங்கரமா இருக்கு. காலைல எழுந்தோடனே அப்படி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. எவிக்ஷன் இருக்கு இருக்கு. திவாகர் பாருக்கு தான் சப்போர்ட் நல்லா இருக்கு. ஓகே, அப்படியா?
I really real how feel made mistake. அதெல்லாம் இல்லை, கேஸ்லாம் போடுற அளவுக்கு ஒர்த்து இல்லைம்மா. Raju worst character life and BB both Sandra. Cerebral Kishore, வார்த்தை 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 ப்ளீஸ், அந்த மாதிரிலாம் பேசாதீங்க ஓகேவா? செலிப்ரேஷன்ஸ்க்கு வரமாட்டாங்கங்க, செலிப்ரேஷன்ஸ்க்கு வரமாட்டாங்க. நோ இன்டர்வியூஸ், செலிப்ரேஷன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரெட் கார்டு கொடுத்தா சேலரிலாம் இருக்கு, சேலரி இல்லாமலாம் இருக்காது, சேலரி இருக்கு. பலூன் ட்ரெஸ் அதை போட்டே வந்துட்டாளே அவ, அதை போட்டே ஃபினாலே வரைக்கும் வந்துட்டாளே ட்ரெஸ்ஸை போட்டு, கேவலமானவ. Sandra is the worst character. Okay, மற்ற லாங்குவேஜ்ல இதை விட கேவலமாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் விடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. Please Mahan come for celebration season 2. இல்லை, அது அந்த டைம்ல வந்தாங்க, அதுக்கடுத்து யாரையுமே ரெட் கார்டு வாங்கினவங்க கூப்பிடல. Cerebral Kishore okay okay okay, control பண்ணிக்கோப்பா. அரோரா டைட்டில் வினர், இனிமேல் எவன் டைட்டில் வினர் ஆனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. பட் டிசர்வ்டா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வினோத் தான். ஓ எவிக்ஷனா? ஓ எவிக்ஷன்லாம் இல்லை, சுபி எவிக்ஷன் ஆயிருக்காங்க. Subi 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 eviction. Don't say like this Anna Arora. அப்படி பண்ணதை சொல்லதானப்பா செய்யணும். எப்படி ட்ரெஸ் பண்றா பாத்தியா? நான் பாறையும் சொன்னேனே தப்பு பண்ணி, நான் பாறை ட்ரெஸ் பண்ணும்போது அதான் தப்பு. ஸோ நார்மலைஸ் பண்ணக்கூடாது ட்ரெஸ்ஸிங்கில், சரியா? ப்ளீஸ். சீரியல்ல இருந்து தூக்கிட்டாங்களா உண்மையா? இல்லை இல்லை, அது ஃபேக் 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 ஃபேக். சும்மா எவனா கிளப்பி விட்டுருக்கான். அதர் சேனல் சிட்டி இன்டர்வியூ கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். இவங்க தான் எடுக்க மாட்டாங்க, vijaytv தான். அதர் சேனல்ஸ் சாண்ட்ரா எவிக்ஷன் எப்போ? எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் இருக்கும். 98th டே சாண்ட்ரா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சொல்ல முடியாது. அவளுக்கு இந்த அது பேர் என்ன, சூட் கேஸ் கொடுப்பாங்க. சூட் கேஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மணி பாக்ஸ் சாண்ட்ராக்கு. ஏன்னா அவங்க கேம் மாத்திருக்காங்கல்ல, பார்வை வெளியே தள்ளிருக்காங்கல்ல, பெரிய விஷயம். மகத்து கிடைச்சிருக்கு, சரவணன் கிடைச்சிருக்கு. சரவணன் கூட ரெட் கார்டு இல்லை, அப்படியே தூக்கிட்டாங்க. ரெட் கார்டு எவிக்ஷன் மாதிரி தான். ஓகே, அப்புறம் பிரதீப் ஆண்டனி கிடைச்சிருக்கு.
நெக்ஸ்ட் வினோத் தான் ப்ரோ வெளியே வருவார். அதான் எனக்கு பயமா இருக்கு. கேர்ள்ஸ்ல பார்வதிக்கு தான். ஆமா, red card. Madhumitha red card கிடையாதுமா, அவங்களே அறுத்து வந்திருக்காங்க. ஆமா, பாருக்கு பேஷன்ஸோட பொறுமைலாம் இருந்துச்சுங்க. அது ஏதோ ட்ரிகர் ஆகி சாண்ட்ரா வந்து அது ரொம்ப கடுப்பாகி போச்சு. சாண்ட்ரா ஒரு ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. ஆமா, டாக் பார்க்கிங் ஒரு சீசன் ரைஸாவுக்கு. அதான் அதெல்லாம் இருக்குங்க. இவன் மட்டும்தான் தப்புன்னுலாம் கிடையாதுங்க, இருக்கு. பாரு இன்ஸ்டா ஐடியா யூடியூப்ல அப்டேட் பண்ணிடலாம் அப்புறம் அப்படின்னா புரியல. பாரு கமரேஷ் கர்மா சும்மா விடாது. ஓகே, சோசியல் மீடியா ஃபுல்லாக அரோரா திவ்யாவுக்கு தான் சப்போர்ட் அதிகமாக இருக்கு. இல்லை ஓகே ஓகே, இருக்கட்டுங்க, இருக்கட்டும். மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல, அவ்வளோதான். ஓகே சரி, பாய், டாடா.